கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? சிலருக்கு பொருள் வந்துச்சுன்னா அதை மற்றவங்களுக்கு பகிர்றதுக்கு மனசே வராது. People sometimes, when they get more, they don't have the mind to share. அதிகமாக இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க, இல்லைன்னா கொடுக்கணும்னு சூழ்நிலை வந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. They will not give even if they have more or if there is a situation to give. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. எபிரேயர் 13:16. அன்றியும் நன்மை செய்யவும் தானம் தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகள் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார். Hebrews 13:16. But do not forget to do good and to share, for with such sacrifices God is well pleased. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நன்மை செய்கிறதுக்கும் மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கும் நம்ம தயங்கவே கூடாதாம். See what the Bible says? We should never hesitate to give to others and also help others. ஒரு கிராமத்தில் ஒரு பாட்டிமா இருந்தாங்க. There was a grandma in a village. அவங்களுக்கு யாருமே கிடையாது. She did not have anyone. அவங்க எப்பயுமே சிரித்த முகத்தோட எல்லாருக்குமே உதவி செய்வாங்க, நல்ல ஆலோசனை கொடுப்பாங்க. Every time she used to have a smiling face, help others and give good advice for others. அதனால ஊரில் இருந்த எல்லாருக்கும் அவங்கள பிடிக்கும். So the people in the village liked her. அவங்களுக்கு உணவு கொடுப்பாங்க, உடை கொடுப்பாங்க, ஏதாவது ஆசையாக அவங்களுக்கு கொண்டு போய் கொடுப்பாங்க. They used to give her food, clothes and some gifts with love. அவங்க அதெல்லாம் வச்சு அவங்களுடைய சின்ன வீட்டில் சந்தோஷமாக இருந்தாங்க. She was living happily in her small house with everything. ஒரு நாள் விறகு எடுக்கிறதுக்கு அவங்க காட்டு பகுதிக்கு போகும்போது ஒரு பெரிய பானையை பார்த்தாங்க. One day she went into the forest to take firewood. She saw a big pot there. அது உள்ள என்ன இருக்குதுன்னு பார்த்தா தங்க நாணயங்களா இருந்தது. She saw what was inside and it was filled with gold coins. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு ஆசை. As soon as she saw that, she had a desire. நம்ம இந்த சின்ன வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோமே, இதை வச்சு நம்ம நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை வாழலாம், ஒரு பெரிய வீடு வாங்கலாம், நல்ல வசதியான உட்கார்றதுக்கு நாற்காலி வாங்கலான்னு யோசிச்சாங்க.
She thought, I can live a luxurious life with this. I am living in a small house. I can buy a big house and a comfortable chair for myself. அதனால துணி போட்டு அந்த பானையை மூடி கயிறு வச்சு கட்டி கஷ்டப்பட்டு இழுத்துட்டே போனாங்க. So she covered the pot with a cloth and tied it and started pulling it with great effort. கொஞ்ச தூரம் போனோடனே திறந்து பார்த்தா உள்ள வெள்ளி நாணயங்களா இருந்தது. அவங்களுக்கு ஒரே கவலை. After covering certain distance, she opened it and saw inside there was only silver coins. She was little sad. அப்போ யோசிச்சாங்க, சரி வெள்ளியும் நல்ல விலை உயர்ந்தது தானே, நம்ம இதை எடுத்துகிட்டு போவோம். Then she thought, silver is also valuable, so let me take it. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனோடனே திறந்து பார்த்தா எல்லாமே அப்படியே இரும்பா மாறி இருந்தது. After some time she again opened it. The coins were turned into iron coins. அவங்க உட்காந்து கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. She sat and felt sad. அப்புறம் யோசிச்சாங்க, நமக்கு இருக்கிறதே போதும், எல்லாருமே நம்மக்கிட்ட அன்பாக இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம ஏதாவது கொடுக்கணுன்னா இந்த வாழ்க்கை தான் சரி, எதுக்கு வசதி எல்லாம் அப்படின்னு. Then she thought, the life I am living is enough for me. In case I have to share my love or things with others, this life will be suitable for me அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு எழும்பி திரும்பி பார்க்கும்போது அந்த பானையில் இருந்த காசெல்லாம் திரும்பி தங்கமாக மாறிடுச்சு. She thought like that and turned and saw the coins in the pot had turned into gold. அப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சுது, சுயநலமாக யோசிச்சதுனால அந்த தங்க காசு எல்லாமே இரும்பாக மாறியிருக்கு. Then only she understood, since she had a selfish thought, the gold coins have turned into iron coins. அவங்க அவங்களுடைய தவறை உணர்ந்ததுனால இந்த தங்க காசெல்லாம் ஊருக்குள்ளே எடுத்துகிட்டு போய் எல்லார்கிட்டேயுமே பகிர்ந்து கொடுத்துட்டாங்க. After she understood her mistake, she took all the gold coins into the village and shared it with all the villagers. மன திருப்தியோட அவங்க வாழ்நாளை தொடர்ந்தாங்க. With a contented heart, she continued her life. நம்மளுக்கு இருக்கிறது, நமக்கு தேவைக்கு அதிகமாக இருக்கிறத கொடுக்கலாம், மற்றவங்க கஷ்டப்படும் போது கொடுக்கலாம். When we have more than what we want, we can give, and when others are in trouble, we have to give. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.